இப்போ நாம நம்மை இந்த உடலிலிருந்து விலகிய ஒரு எனர்ஜி, ஒரு ஒளி சக்தியாக இந்த உடலை மறக்கும் நிலையை நீங்க அப்படியே கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணுங்க. நான் இந்த உடல் கிடையாது. இந்த உடலை இயக்கும் இந்த கண்களுக்கு புலப்படாத ஓர் ஒளி, தெய்வீக சக்திகளால் நிரம்பிய ஒளி நான். கொஞ்சம் கூட அப்பழுக்கில்லாத ஓர் ஒளி, எந்த ஒரு கலப்படமும் இன்றி ஒரு தூய்மையான ஒளி நான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவையும் அவர்கள் இருப்பது போலவே எப்படி என்னுடைய பரம தந்தை அனைவரையும் என்னையும் நான் இருந்தபோ எப்படி இருந்தேனோ அப்படியாகவே என்னை ஏற்றுக்கொண்டாரோ அதுபோல தூய மனதோடு நான் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தூய்மையான ஒளி சக்தி நான். அதை ஃபீல் பண்ணுங்க. நான் எந்த ஒரு பந்தனத்திலும் சிக்காத, அனைத்திலிருந்தும் விடுபட்ட ஒரு சுதந்திரமான ஒளி சக்தி நான். நான் ஒரு அலௌகீகமான பந்தனம் இல்லாத ஒரு ஃபரிஷ்தா.
நான் ஒரு ஏஞ்சல். அனைவரையும் திருப்திப்படுத்துகின்ற, தன்னுடைய செயல்களினால் அனைவருக்கும் சுகம் மட்டுமே அளிக்கின்ற இந்த தேகத்திலிருந்து விடுபட்ட ஒரு அவ்யக்த ஃபரிஷ்தா நான். ஃபரிஷ்தாவாகிய என்னுடைய இருப்பிடம் அவ்யக்த லோகம், சூட்சுமவதனம். அங்கே எனது பரம தந்தையும் என் அலௌகீக தாயும் தந்தையும் ஆகிய பிரம்மாவினுடைய உடலில் ஒரு பிரகாசமான தூய்மையான ஒளியாக, தூய்மையான ஒளி உடலில் இருவரும் இருக்கிறார்கள். நான் என் தூய்மையான ஒளி உடலோடு அவர்கள் முன்னால் இருக்கின்றேன். எனது தந்தைமார்கள் இருவரும் என்னை அன்புடன் வரவேற்கிறார்கள். அவர்களுடைய அரவணைப்பில் நான் பலம் மிக்கவனாக ஆகின்றேன். என்னுடைய எண்ணங்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆழ்ந்த அமைதியையும் சுகம் நிறைந்த அதிர்வலைகளையும் என்னுள் உருவாக்குகின்றது. எல்லோரும் அவர்களுடைய உயர்ந்த மனநிலையில் உயர்வதற்கு நான் விருப்பம் கொள்கின்றேன். யாருக்கு எது வேண்டுமோ அதை வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த ஆசை எனக்குள் எழுகிறது.
நான் என்னுடைய இரண்டு தந்தைமார்களின் மனநிலையை அடைகின்றேன். பாபாவிற்கு சமமாக கருணை கடலாக, அன்பு கடலாக, இரக்க கடலாக ஆக வேண்டும் என்ற தூண்டுதல் எனக்கு கிடைக்கின்றது. இதே மனநிலையோடு இதையே என்னுடைய பேச்சு மற்றும் செயலில் வெளிப்படுத்துவேன் என்று பாபாவிற்கு உறுதியளித்து மீண்டும் என்னுடைய இந்த பௌதீக உடலில் வந்து சேருகின்றேன். ஓம் சாந்தி. ஓம் Shanti.
Om Shanti. Thank you, brother.
Oh.